தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. இரக்கம் நிறைந்த தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். வாழ்வு தந்தீரே நன்றி, வழிகாட்டினீரே நன்றி, ஆசீர்வதித்தீரே நன்றி, நன்மைத்தனங்களால் இரக்கத்தால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் மூடினீரே நன்றி. உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் வல்லமையையும் நாங்கள் ஒவ்வொருவரும் காண வேண்டும் என்று ஆசீர்வதிக்கிறீரே நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புவதற்காய் பாதுகாப்பதற்காய் நன்றி. உம்முடைய அன்பின் பிரசன்னம், ஆளுகையின் இரக்கம் எங்களோடு, எங்கள் வாழ்வோடு, எங்கள் குடும்பத்தோடு இருக்கிறதே நன்றி. புதிய நாளுக்கு நன்றி அப்பா. இந்தியாவின் திருத்தூதரான தூய தோமையாரை கொண்டாடுகிற இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் வாழுகிற நடமாடுகிற தோமையாராய் மாற எங்களை ஆசீர்வதியுங்கள். எங்கள் வாழ்வு எங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் தெய்வம் கட்டி எழுப்புவீராக. விசுவாசத்தின் தூண்டுகோலாய் நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறவர்களாய் நாங்கள் மாறுவோமாக, மாற்றப்படுவோமாக. தெய்வம் எங்கள் வாழ்வையும் வாழ்வின் சூழ்நிலையையும் ஆசீர்வாதமாய் மாற்றிக் கொடுப்பீராக. நன்மைத்தனங்களும் இரக்கமும் எங்கள் வாழ்விலே வெளிப்படுவதாக, எங்கள் குடும்பத்திலே வெளிப்படுவதாக. இரக்கத்தோடு அன்போடு செயல்படுகிறவர்களாய் நாங்கள் மாறுவோமாக. சந்தேக எண்ணங்கள், மந்த எண்ணங்கள் எங்கள் வாழ்விலிருந்து எங்கள் குடும்பத்திலிருந்து நீக்கப்படுவதாக. விசுவாசத்திலே வேரூன்றியவர்களாய் நாங்கள் இருக்க இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசிர்வதியுங்க. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.